சின்னு, புஷ்பாக்கா.
என்ன நாலு முடி, கல்யாணத்துக்கு வரலையா?
உங்கள மாதிரியா நல்ல புருஷன் நல்ல மாமியா எனக்கு வந்து வச்சிருக்கு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போறதா இருந்தா என் மாமியாக்காரி ஊர்ல இருக்கல்ல, அவகிட்ட 10 தடவை போன் போட்டு போட்டுமா போட்டுமான்னு கேட்கணும், உத்தரவு வாங்கணும் மாறாணிட்ட.
நாலு முடி, உங்க வீட்டுக்காரு?
என் புருஷன் தானே, அவர் ஒரு கிறுக்கன்.
நாலு முடி, பின்னால.
பின்னால என்ன பின்னால? அவர் மூஞ்சிக்கு முன்னால 300 தடவைனாலும் சொல்லுவேன், அவர் ஒரு அரக்கிருக்கேன் அரக்கிருக்கேன் அரக்கிருக்கேன், கஞ்ச பிசுனாரி கடைஞ்செடுத்த கஞ்ச பிசுனாரி.
இனிமே அவ்வளவுதான் நாலு முடி, கண்டினியூ.
சின்ன உங்க அதுக்குள்ள என் புருஷனுக்கு மூக்கு மேலதான் நிக்கும் கோவம். அந்த நேரத்துல மூக்க கத்திய வச்சு இந்த நொங்கு சீவித மாதிரி சீவிரலாமான்னு தோணும். இதை விட என் புருஷனை போல என் மாமியால போற இந்த ஊர் உலகத்துல உண்டா? 24 கேரட் பத்துக்கோ, அவ்வளவு சுத்தம்னு சொன்னேன்.
நாலு முடி.
ஏத்தா, எப்ப வந்தீங்க? இப்பதான் வந்தீங்களோ? ஆமா, கையில என்ன கத்தி?
பெரிய சக்கப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வெட்டதுக்கு தான் நல்ல கூர்மையான கத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன், வா.
திருமண சக்கப்பழம் தின்ட்டு வாடி அறை. 5 நிமிடங்களுக்கு பிறகு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
திருமணி, சக்கப்பழம் பயங்கர டேஸ்ட் பாத்துக்கோ.